Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீராமரின் பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிய சர்வேஸ்வரனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் உள்ள ஒரே ஜோதிர்லிங்க தலமான மிக புண்ணிய பூமியான தேவாரம் மற்றும் திருப்புகழ் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றான ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமேஸ்வரம் திருக்கோயிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவபக்தனான ராவணனை அழித்ததால் ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் உண்டானது. தோஷம் நீங்க ராமேஸ்வரம் கடற்கரையில் சிவபூஜை செய்ய விரும்பினார். இதற்காக சிவலிங்கம் கொண்டு வரும்படி ஆஞ்சநேயரை அனுப்பினார். அவர் வர தாமதமாகவே சீதை கடற்கரை மணலில் லிங்கம் அமைத்தாள். இந்த லிங்கத்தை ராமர் பூஜித்ததால் ராமநாத சுவாமி என்ற திருநாமம் அமைந்தது. ராமர் வழிபட்ட தலம் என்பதால் சிவன் சன்னதியில் பெருமாளுக்குரிய தீர்த்தம் பிரசாதமாக தரப்படுகிறது. காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தில் நீராடி மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசி செல்ல வேண்டும். கங்கை தீர்த்தத்தில் மணலை போட்டுவிட்டு விஸ்வநாதருக்கு அக்னி தீர்த்த அபிஷேகம் செய்ய வேண்டும். அங்கிருந்து கங்கை தீர்த்தம் எடுத்து வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு ராமேஸ்வரத்தில் துவங்கி ராமேஸ்வரத்தில்தான் தீர்த்த யாத்திரையை முடிக்க வேண்டும். சிலரால் இது முடிவதில்லை. காசி செல்ல முடியாதவர்களுக்கு வசதியாக கோவிலிலேயே கங்கை தீர்த்தம் விற்கப்படுகிறது. மானசீகமாக காசி விஸ்வநாதரை வணங்கி இந்த தீர்த்தத்தை ராமநாதருக்கு அபிஷேகம் செய்ய கொடுக்கலாம். புரட்டாசியில் வரும் மகாலய பட்சத்தில் பித்ருக்கள் பூமிக்கு வருகிறார்கள். யமதர்மராஜா அவர்களை விடுவித்து அவர்களது குடும்பத்தினரை பார்த்து வர அனுமதி அளிப்பார். மகாலயம் என்றால் கூட்டமாக பூமிக்கு வருதல் என பொருள். இந்த சமயத்தில் அவர்களை வரவேற்று தர்ப்பணம், ஸ்ரார்த்தம், பிண்டம் முதலான காரியங்களை செய்ய வேண்டியது அந்தந்த குடும்பத்தினருடைய கடமை. அதனால் பிதுர் ஆசி கிடைத்து குடும்பம் முன்னேறும். பிதுர் காரியங்களை செய்ய சிறந்த தலம் ராமேஸ்வரம் ராமநாதர் கோவில். சிவபெருமான் ஜோதி ரூபமாக காட்சியளிக்கும் 12 தலங்கள் இந்தியாவில் உள்ளன. அதில் ஒன்று ராமேஸ்வரம். மற்ற 11 தலங்களும் பிற மாநிலங்களில் உள்ளன. விபீஷணன் ராமருக்கு உதவி செய்ததன் மூலம் ராவணனின் அழிவிற்கு அவனும் ஒரு காரணமாக இருந்தான். இந்த பாவம் நீங்க இங்கு லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டான். அவனுக்கு காட்சி தந்த சிவன் அவனது பாவத்தை போக்கியதோடு ஜோதி ரூபமாக மாறி இந்த லிங்கத்தில் ஐக்கியமானார். இதுவே ஜோதிர்லிங்கம் ஆயிற்று. இந்த லிங்கம் சுவாமி சன்னதியில் பிரகாரத்தில் மேற்கு நோக்கி இருக்கிறது. ஆஞ்சநேயர் தாமதமாக கைலாயத்திலிருந்து கொண்டு வந்த லிங்கத்திற்கு விஸ்வநாதர் என்று திருநாமம் சூட்டப்பட்டுள்ளது.
ராமநாதர் சன்னதிக்கு இடப்புறம் உள்ள சன்னதியில் இவர் இருக்கிறார். விசாலாட்சிக்கும் தனி சன்னதி இருக்கிறது. ஆஞ்சநேயர் சிரமப்பட்டு கொண்டு வந்த லிங்கம் என்பதால் தன் பக்தனுக்கு மதிப்பளிக்கும் வகையில் முதலில் விஸ்வநாதருக்கு பூஜை செய்ய ராமர் ஏற்பாடு செய்தார். அதன்படி இப்போதும் விஸ்வநாதருக்கும் பூஜை செய்யப்பட்ட பின்பே சீதாவால் உருவாக்கப்பட்ட ராமநாதருக்கு பூஜை நடக்கிறது. கோவிலுக்கு வருபவர்கள் விஸ்வநாதரை தரிசித்த பின்பே ராமநாதரை தரிசிக்க வேண்டும். ஆஞ்சநேயர் கொண்டு வந்த மற்றொரு லிங்கம் கோவில் நுழைவு வாயிலின் வலப்பக்கம் உள்ளது. ஒரு சமயம் இக்கோவில் லிங்க மணலால் செய்யப்பட்டதல்ல என்றும், அப்படி இருந்தால் அபிஷேகத்தின் போது கரைந்திருக்க வேண்டும் என்றும் சிலர் வாதம் செய்தார்கள். அப்போது பாஸ்கரராயர் என்ற அம்பாள் பக்தர் தண்ணீரில் எளிதில் கரையும் தன்மையுடைய உப்பில் ஒரு லிங்கம் செய்து அதற்கு அபிஷேகம் செய்தார். அந்த லிங்கம் கரையவில்லை. அம்பாளை வணங்கும் தன்னால் பிரதிஷ்டை செய்த லிங்கமே கரையாத போது சீதாதேவி பிரதிஷ்டை செய்த லிங்கம் கரையாததில் ஒன்றும் அதிசயமில்லை என்று நிரூபித்தார். ராயர் செய்த உப்பு லிங்கத்தை பிரகாரத்தில் ராமநாதர் சன்னதிக்கு பின்புறம் காணலாம். உப்பின் சொரசொரப்பை அந்த லிங்கத்தை பார்த்தாலே உணர முடியும். ராமேஸ்வரம் கடல் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. சீதையின் கற்பை நிரூபிப்பதற்காக அவளை அக்னி பிரவேசம் செய்ய செய்தார் ராமர். சீதையை தொட்ட பாவம் நீங்க அக்னி பகவான் அங்கு கடலில் நீராடி தோஷம் நீங்க பெற்றார். எனவே இந்த தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. சீதையின் கற்புத்திறன் அக்னியையே சுட்டதாகவும் அந்த வெம்மை தாழாத அக்னி இந்த கடலில் மூழ்கி தனது வெப்பத்தை தணித்ததாகவும் சொல்வதுண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத சுந்தர பாண்டியன் என்னும் மன்னன் பெருமாளின் தீவிர பக்தராக விளங்கினான். அவனது குறையை தீர்க்க தன் மனைவி மகாலட்சுமியையே அவரது மகளாக அவதரிக்கும்படி செய்தார் பெருமாள். அவள் மணப்பருவம் அடைந்தபோது பெருமாள் ஒரு இளைஞனின் வடிவில் வந்து அவளிடம் வம்பிழுத்தார். மன்னன் அந்த இளைஞனை சிறையில் அடைத்து சங்கிலியால் காலை கட்டி போட்டான். பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்ட பெருமாள் அவ்வாறு சங்கிலியால் கட்டுவதற்கு இடமளித்தார். அன்றிரவில் இளைஞனாக வந்து சிறையில் அடைபட்டிருப்பது தானே என்று மன்னனுக்கு உணர்த்தவே இருவருக்கும் திருமணம் செய்விக்கப்பட்டது. இளைஞராக வந்த சுவாமி அங்கு சேது மாதவராக அருளுகிறார். அவரது காலில் சங்கிலி கட்டப்பட்டிருக்கிறது. தீர்த்த யாத்திரை செல்பவர்கள் இவரது சன்னதி முன்பு கடல் மணலில் லிங்கம் பிடித்து வைத்து தங்கள் கோரிக்கைகளை சொல்கிறார்கள். இவரது சன்னதி அருகில் லக்ஷ்மி நாராயணர், யோக நரசிம்மர் இருவரும் அருகருகில் காட்சி தருகிறார்கள். பக்தர்கள் முதலில் தனுஷ்கோடி கடலில் நீராட வேண்டும். பின்னர் ராமேஸ்வரம் கோவிலில் உள்ள 22 தீர்த்தங்களிலும் நீராட வேண்டும். இந்த தீர்த்தங்களில் நீராடினால் ஏற்படும் பலனும் மிகவும் அதிகம்.
மகாலட்சுமி தீர்த்தம், சாவித்திரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சேதுமாதவ தீர்த்தம், நள தீர்த்தம், நீல தீர்த்தம், கவய தீர்த்தம், கவாட்ச தீர்த்தம், கந்தமாதன தீர்த்தம், பிரம்மகத்தி விமோச்சன தீர்த்தம், கங்கா தீர்த்தம், யமுனை தீர்த்தம், கயா தீர்த்தம், சர்வ தீர்த்தம், சிவ தீர்த்தம், சத்யாமிர்த தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம், கோடி தீர்த்தம். ராமர் இங்கு சிவபூஜை செய்தபோது அவரை பிடித்த பிரம்மகத்தி தோஷம் விலகியது. அந்த தோஷம் எங்கு செல்வதென தெரியாமல் திணறியது. அதனால் வேறு யாருக்கும் பாதிப்பு உண்டாகாமல் இருக்க சிவன் பைரவரை அனுப்பினார். அவர் பிரம்மகத்தி தோஷத்தை தன் திருவடியால் அழுத்தி பாதாளத்தில் தள்ளினார். பின்னர் இத்தலத்திலேயே அமர்ந்து இங்கு வரும் மனம் திருந்திய பக்தர்களின் கொடிய பாவங்களை பாதாளத்துடன் தள்ளுபவராக அருள் செய்கிறார். இவருக்கு பாதாள பைரவர் என்று பெயர். இவரது சன்னதி அருகில் கோடி தீர்த்தம் உள்ளது. சீதையை மீட்பதற்கு உதவி செய்த சுக்ரீவனுக்கு நன்றி கடனாக ராமர் அவனுக்கு அநீதி இழைத்த வாலியை கொன்றார். வாலி அழிவதற்கு சுக்ரீவனும் ஒரு காரணமாக இருந்ததால் அவனுக்கு தோஷம் உண்டானது. தோஷ நிவர்த்திக்காக இங்கு ஒரு தீர்த்தம் உருவாக்கி சிவனை வழிபட்டு விமோச்சனம் பெற்றான். இந்த தீர்த்தத்துடன் கூடிய சுக்ரீவன் கோவில் ராமநாதர் கோவிலில் இருந்து ராமர் பாதம் செல்லும் வழியில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. பர்வதவர்த்தினி அம்பாள் சன்னதி பிரகாரத்தில் சந்தான விநாயகர், சௌபாக்கிய விநாயகர் என 2 விநாயகர்கள் அடுத்தடுத்து இருக்கின்றனர். இவர்களுக்கு காவி உடை அணிவிக்கப்படுகிறது. விநாயகர் பிரம்மச்சாரி என்பதால் இவ்வாறு அணிவித்திருப்பதாக சொல்கிறார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் செல்வச் செழிப்புக்காகவும் இவர்களிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இவர்கள் தங்களுக்கென எதையும் வைத்துக் கொள்ளாமல் தங்கள் பக்தர்கள் கேட்பதையெல்லாம் கொடுத்து விடுவார்களாம். இதன் காரணமாகவும் இவர்கள் காவியுடையை அணிந்துள்ளார்கள். பல்லாயிரக்கணக்கான ருத்ராட்சங்கள் சேர்த்து பின்னப்பட்ட ஒரு பந்தலின் கீழ் இத்தலத்து நடராஜர் காட்சி தருகிறார். இவரது எதிரில் நந்தி இருக்கிறது. நடராஜர் சன்னதியின் பின்புறம் ஒரு கரம் மட்டும் உள்ளது. இதற்கு தினமும் பூஜை நடக்கும். யோகக்கலையில் தேர்ச்சி பெறவும் நாகதோஷ நிவர்த்திக்காகவும் இந்த சன்னதியில் நம் கண்ணுக்கு தெரியாமல் நாக வடிவில் மறைந்திருக்கும் பதஞ்சலி முனிவரிடம் வேண்டிக் கொள்ளலாம். பதஞ்சலி முக்தியடைந்த தலம் என்பதால் நம் கண்களுக்கு தெரிய மாட்டார். அம்பாள் சன்னதி பிரகாரத்தில் பள்ளி கொண்ட கோலத்தில் ரங்கநாதர் காட்சி தருகிறார். ராமர் பூஜித்த ரங்கநாதரை பெற்ற விபீஷணன் சந்தர்ப்பவசத்தால் அச்சிலையை காவேரி கரையில் வைத்துவிட்டு இலங்கை திரும்பினான். அப்போது தன் திருப்திக்காக இங்கு வேறொரு ரங்கநாதரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டான். 7 தலையுடைய ஆதிசேஷன் மீது சயனம் கொண்டுள்ள இந்த ரங்கநாதர் கையில் தண்டத்துடன் காட்சியளிப்பது சிறப்பான அமைப்பு. முத்துராமலிங்க சேதுபதி மன்னர் இக்கோவிலில் மூன்றாம் பிரகாரத்தை மிக பெரிதாக கட்டியுள்ளார். 1212 தூண்களுடன் கூடிய இந்த பிரகாரம் 690 அடி நீளம், 435 அடி அகலம் கொண்டது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி மூலஸ்தானத்தில் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்படிகலிங்கம் இருக்கிறது. தினமும் காலை 5 மணிக்கு இந்த லிங்கத்திற்கு பாலபிஷேகம் செய்கிறார்கள். அந்த அபிஷேகத்திற்கு பின்பே ராமநாத சுவாமிக்கு பூஜை நடக்கிறது. இந்த அபிஷேகத்தை தரிசிக்க தனி கட்டணமும் உண்டு. பர்வதவர்த்தினி அம்பிகை பீடத்திற்கு கீழே ஆதிசங்கரர் ஸ்தாபித்த ஸ்ரீசக்கரம் இருக்கிறது. சக்தி பீடங்களில் இத்தலம் சேது பீடமாகும். அம்பிகைக்கு சித்திரை பிறப்பன்று மட்டும் சந்தன காப்பு அலங்காரம் செய்கிறார்கள். இந்தியாவிலுள்ள 12 ஜோதிர்லிங்கங்களையும் ராமேஸ்வரம் தீர்த்த கரையிலுள்ள சங்கர மடத்தில் பிரதிஷ்டை செய்துள்ளனர். அந்தந்த சுவாமிக்குரிய விமான வடிவமும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் முருகனின் 16 வடிவங்களையும் இங்கு தரிசிக்கலாம். வீரத்துறவி விவேகானந்தர் 1897ஆம் ஆண்டு ஜனவரி 27 ராமநாத சுவாமி கோவிலுக்கு வந்தார். அப்போது அவர் ஆற்றிய சொற்பொழிவில், அன்புதான் சமயம், உடல் உள்ளம் இரண்டும் சுத்தமில்லாமல் சிவனை வழிபடுவதால் ஒரு பலனும் இல்லை. உள்ளம் மன சுத்தத்துடன் தன்னை பிரார்த்திப்பவர்களின் கோரிக்கைகளுக்கு சிவன் செவிசாய்க்கிறார். தூய்மை இல்லாமல் கோவிலுக்குள் செல்பவர்கள் தங்களின் பாவங்களோடு மேலும் ஒரு பாவத்தை சேர்த்து கொள்கிறார்கள். சிவனுக்கு சேவை செய்ய விரும்புபவர்கள் அவரது படைப்புகளுக்கு சேவை செய்ய வேண்டும். தன்னால் முடிந்தவரையில் பிறருக்கு தூய மனத்துடன் உதவுபவனே சிவபெருமானுக்கு நெருக்கமாக இருக்கும் வாய்ப்பை பெறுகிறான் என்று பேசியுள்ளதுடன் பார்வையாளர் புத்தகத்திலும் கையெழுத்திட்டுள்ளார். விபீஷணன் தன் சகோதரன் ராவணனிடம் சீத்தையை கவர்ந்து வந்தது தவறு என்றும் அவளை ராமரிடமே ஒப்படைக்கும்படியும் புத்திமதி கூறினான். ராவணன் அதை ஏற்க மறுக்கவே அவன் ராமருக்கு உதவி செய்வதற்காக ராமேஸ்வரம் வந்தான். அவனை தன் தம்பியாக ஏற்றுக்கொண்ட ராமன் இலங்கையை வெற்றி பெறும் முன்பாகவே இலங்கை வேந்தனாக பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அந்த பட்டாபிஷேகம் நடந்த இடத்தில் ராமருக்கு கோவில் உள்ளது. சுவாமிக்கு கோதண்டராமர் என்பது திருநாமம். இவரது அருகில் விபீஷணன் வணங்கியபடி இருக்கிறான். அவனை ராமரிடம் சேர்க்க பரிந்துரை செய்த ஆஞ்சநேயரும் அருகில் இருக்கிறார். ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி செல்லும் வழியில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் வங்காள விரிகுடா மன்னார் வளைகுடா ஆகிய இரு கடல்களுக்கும் மத்தியில் உள்ள தீவில் இக்கோவில் அமைந்துள்ளது. ராமநாதர் கோவில் ராமர், லக்ஷ்மணர், சீதை ஆகியோர் உற்சவ மூர்த்திகளாக காட்சி தருகிறார்கள். ஆனி மாதத்தில் ராமலிங்க பிரதிஷ்டை விழா, வைகுண்ட ஏகாதசி, ஸ்ரீராம நவமி மற்றும் ஆடி அமாவாசை ஆகிய நாட்களில் இவர்கள் புறப்பாடு ஆவார்கள். ராமலிங்க பிரதிஷ்டையின் போது ராவணன் சீத்தையை கவர்ந்து செல்லுதல், அவனை ஜடாயு தடுத்தல், ஆஞ்சநேயர் இலங்கை செல்லுதல், ராமன் ராவணனை வீழ்த்துதல், விபீஷணருக்கு பட்டாபிஷேகம் செய்தல், ராமர் லிங்க பிரதிஷ்டை செய்தல் ஆகிய வைபவங்கள் நடக்கும். கைலாயத்தில் இருந்து தான் லிங்கம் கொண்டு வரும் முன்பாக சீத்தையால் உருவாக்கப்பட்ட மணல் லிங்கத்திற்கு ராமபிரான் பூஜை செய்தது கண்டு ஆஞ்சநேயர் தன் தாமதத்துக்காக வருந்தினார். அந்த மணல் லிங்கத்தை வாளால் பெயர்க்க முயன்றார். இந்த நிகழ்வின் போது அவரது வாள் அறுந்தது. இதன் அடிப்படையில் வாளில்லாத கோலத்தில் ஆஞ்சநேயருக்கு தனி கோவில் உள்ளது. ராமநாத சுவாமி கோவிலில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவில் உள்ளது. இங்கு கடல் மணலால் உருவாக்கப்பட்ட மற்றொரு வாளில்லாத ஆஞ்சநேயர் சிலையில் சிப்பி பதிந்திருப்பதை காணலாம். சீத்தையை மீட்பது குறித்து ராமர் ஆலோசித்த இடத்தில் ராமர் பாதம் இருக்கிறது. பொதுவாக கோவில்களில் தாழம்பு வழிபாடு நடப்பதில்லை. இது எந்த பாவத்தையும் தீர்க்கும் தலம் என்பதால் இங்கு சிவனுக்கு தாழம்புவும் சூட்டுகிறார்கள். கருவறைக்கு பின்புறம் உள்ள லிங்கோத்பவரின் எதிரில் பலிபீடம் உள்ளது. வித்தியாசமான அமைப்பு. வடநாட்டு பக்தர்கள் தலையில் ராமாயணம் புத்தகத்தை சுமந்து கொண்டு ராமநாத சுவாமி சன்னதியை சுற்றி வந்து வழிபடுகிறார்கள். பிரகாரத்தில் சீத்தை மணலில் லிங்கம் பிடிக்க அதற்கு ராமர் பூஜை செய்யும் காட்சி சிலையாக வடிக்கப்பட்டுள்ளது. அருகில் ஆஞ்சநேயர், சுக்ரீவன் உள்ளிட்ட வானர வீரர்களும் இருக்கிறார்கள். மேலும் நளன், நீலன், கவனால் பூஜிக்கப்பட்ட சிவன் சன்னதிகளும் இப்பிரகாரத்தில் உள்ளன. சுவாமி சன்னதி பிரகாரத்தில் இரு லிங்கங்களுக்கு மத்தியில் சரஸ்வதி, சங்கரநாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், ஏகாதச ருத்ரலிங்கம் ஆகியோர் அருள் செய்கிறார்கள். அம்பாள் சன்னதியில் அஷ்டலக்ஷ்மி மற்றும் மேற்கு நோக்கிய சண்டிகேஸ்வரி ஆகியோர் உள்ளனர். கடலிடை மலைகள் தம்மால் அடைத்து மால் தரும் முற்றி திடலிடை செய்த கோவில் திரு ராமேஸ்வரத்தை தொடலிடை வைத்து நாவில் சுழல்கின்றேன் தூய்மையன்றி உடலிடை நின்று பேரா ஐவர் ஆட்கொண்டு நானே என்று தேவாரப்பதிக பாடல் உள்ளது. தேவார பாடல் பெற்ற பாண்டி நாட்டு தலங்களில் இது 8வது தலம். காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தில் நீராடி மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசி சென்று கங்கை தீர்த்தத்தில் மணலை போட்டுவிட்டு காசி விஸ்வநாதருக்கு அக்னி தீர்த்தத்தை அபிஷேகம் செய்து காசியிலிருந்து கங்கை தீர்த்தம் எடுத்து வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இக்கோவிலே ஸ்ரீராமரின் பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய கோவிலாகும்.
இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.